விஜய் என்று சொல்றது இப்போது தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் இன்னும் அரசியலுக்கு வந்து எம்எல்ஏ ஆவையும் இல்லை, முதலமைச்சராகவும் இல்லை, பாராளுமன்றத்துக்கும் இன்னும் போகவில்லை. ஜனாதிபதி அவர்களே, இந்த கச்சத்தீவு சம்பந்தமாக முடிவு எடுக்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம். அப்படியா இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கம் அல்ல. நீங்கள் கச்சத்தீவு போ போறதுக்கு கச்சத்தீவுல அங்க ஒரு பிரச்சனையும் இல்லை, கச்சத்தீவுல மக்களும் இல்லை. அதனால ஆர்காம்பேக்கு சென்று வெலிகமைக்கு சென்று இந்த நாட்டிலே எதிர்காலத்துல வரக்கூடிய சவால்கள் இருக்கிறது, பல அச்சுறுத்தல்கள் இன்று இருக்கிறது. இந்த நாட்டுக்கு இஸ்ரேலுக்கு வரக்கூடிய ஃப்ரீ விசா நீங்கள் கொடுத்திருக்கிறீங்க. அதன் மூலமா எதிர்காலத்துல அவர்கள் வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிக்கு அடிச்சிருக்கிறார்கள். அந்த அடிச்சவர்கள் அதே அன்று அவர்களுக்கு பணம் கொடுத்து இருக்கிறது. ஆனால் பலஸ்தீனுடைய அவர்களுக்கு ஆதரவா டெலிபோன்ல ஒரு போட்டோ இருந்தது என்று தொண்ணூறு நாள் பயங்கரவாத சட்டத்துக்கு கீழே நீங்கள் வைத்துக் கொண்டிருந்தீங்க. இஸ்ராயல்ல இருந்து இந்த நாட்டுக்கு வந்து இந்த நாட்டிலே இருக்க ஒரு பெண்மணிக்கு அடிச்சால் ஒரே அன்று அவர்களுக்கு பேல் கொடுக்கக்கூடிய சட்டமும் இந்த நாளில் இருக்கிறது.